Madurai யில நடந்த இந்து முன்னணியுடைய முருக பக்தர்கள் மாநாடு, அதுல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களான திரு rb udhayakumar, திரு செல்லூர் ராஜு, திரு rajendra balaji, திரு ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட முக்கியமான பலரும் பங்கெடுத்திருந்தாங்க. இந்த மாநாட்டுல பார்த்தோம்னா தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறித்த ஒரு காணொலி, விமர்சனத்துக்கு விமர்சனபூர்வமான ஒரு காணொலி வெளியானது. இந்த நேரத்துல அமைதியாகவே இருந்திருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா RSS உடைய நூற்றாண்டு விழா, RSS தலைவர் திரு Mohan Bhagawat அந்த அவருடைய விழாவுல பங்கெடுத்திருக்கிறார், கோவையில பங்கெடுத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சரான திரு sp velumani. இதற்கு முன்பு இதே போலதான் திரு தளவாய் சுந்தரத்தை நீக்கியிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி. ஆனா இன்றைக்கு எல்லாமே ஓப்பனாகவே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கொள்கை தலைவர்கள்னு சொல்லக்கூடிய அதிமுகவுடைய தலைவர்களை விமர்சிக்கிறப்ப அமைதியா இருக்காங்க. முழுக்க முழுக்க இந்துத்துவாவை நோக்கி நகர்கிறதா அதிமுக? ஏன்னா இந்த மாநாட்டிலும் கூட மதம் மாறியவர்களை தாய் மதத்துக்கு திருப்பணும் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் எடுத்தாங்க. அந்த நேரத்திலும் அமைதியாகவே இருந்திருக்காங்க மாஜி அமைச்சர்கள். சோ திராவிட பாதையிலிருந்து தடம் மாறுகிறதா அதிமுக அப்படின்னு எல்லா பக்கங்களிலிருந்தும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி அவருக்கு அழுத்தங்களும் வருது, விமர்சனங்களும் வருது. ஒரு நெருக்கடியான நிலையில தான் இருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்களே.